வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சமூகநீதி சத்திரிய பேரவையின் மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ் எம் குமார் லட்சுமிகுமார் அவர்கள் இல்ல திருமண வரவேற்பு விழா தாதன்குப்பம் இருநூறு அடி சாலையில் அமைந்துள்ள பௌர்ணமி மஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியின் சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், பீட்டர் அல்போன்ஸ் உட்பட மாநில, மாவட்ட, வட்ட, மண்டல் நிர்வாகிகள், திமுக அமைச்சர் சேகர்பாபு, சட்டமன்ற உறுப்பினர் மயிலை தா வேலு, காரப்பாக்கம் கணபதி, ஜோசப் சாமுவேல் உட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர், சமூகநீதி சத்திரியர் பேரவை மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா மற்றும் ஜெகன்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும், மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். நூறு வருஷம் ஏய் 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 நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும், மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. குறையாது வளரும் பிறையாக, குவியாத குமுதம் மலராக, குறையாது வளரும் பிறையாக, குவியாத குமுத மலராக, குன்றாத நவநிதியாக, குன்றாத நவநிதியாக, துள்ளி குதித்தோடும் ஜீவநதியாக நீ வாழ்க, நீ வாழ்க.